ஜெயங்கொண்டம் அருகே தாஜ்மகாலுக்கு நிகராக இறந்த மனைவிக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்த கணவன். மனைவிக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து சாமியாக வணங்கச் செய்த சம்பவம் பொதுமக்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள தேவாமங்கலம் காந்தி நகரைச் சேர்ந்தவர் கோபாலகிருஷ்ணன். இவர் திருப்பூரில் பனியன் உற்பத்தி செய்யும் கம்பெனி வைத்து நடத்தி வருகிறார். இவருக்கு கடந்த 2009ஆம் ஆண்டு கற்பகவள்ளி என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு கோமகன் என்ற 5 வயது மகன் உள்ளார். இந்நிலையில் கற்பகவள்ளிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு கல்லீரல் செயல் இழப்பு காரணமாக 2023ஆம் ஆண்டு உயிரிழந்துள்ளார். அப்பொழுது கோபாலகிருஷ்ணன், என்னால் உன்னை காப்பாற்ற முடியாவிட்டால் உனக்காக கோயில் கட்டி ஊரையே உன்னை சாமியாக கும்பிட வைப்பேன் என்று கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஓராண்டுகள் முடிவுற்ற நிலையில் கற்பகவள்ளி புதைக்கப்பட்ட சொந்த இடத்தில் அவரது உருவப்படம் வைத்து கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்துள்ளார் கற்பகவள்ளி கணவன் கோபாலகிருஷ்ணன். இந்த சம்பவம் அப்பகுதியில் மக்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. வாய்மொழியாக கோவில் கட்டுவேன் என்று படங்களில் வருவது போல் இல்லாமல் 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கோவில் கட்டி செய்கையில் செய்து காண்பித்துள்ளார் கோபாலகிருஷ்ணன். இச்செயல் பல்வேறு தம்பதியினருக்கு உதாரணமாக விளங்குகிறது.
மறை நான்கினக்கும் தானந்தமான சரணாரவிந்தம் தவள நிற கானந்தம் நாடரங்கு எம்பீரன் முடி கண்ணியதே கண்ணியதும் புகழ்.
பூ போடுற மாதிரி கொஞ்சம் போடணும். அப்படியே பூ அப்படியே சேர்ந்து அப்படியே எல்லாம் போடுறேன்.